நான் எவ்வளவு தூரம் பக்தியாய் இருந்தாலும் சரி, பக்தி பரிசுத்தத்தை தராது. பரிசுத்தம் என்பது கடவுளாகிய தேவனிடமிருந்து வருவது. பக்தி இருந்தால் பரலோகம் போக முடியாது. என் ஜனங்களே, சத்தத்துக்கு செவிகொடுங்கள். பக்தியா இருந்தால் பரலோகம் போக முடியாது. பரிசுத்தமா இருந்தால் மாத்திரமே பரலோகத்தில் இடம் உண்டு. ஏனென்று சொன்னால் இயேசு பரிசுத்தமுள்ள தெய்வம். இயேசு பரிசுத்தமுள்ள தெய்வம், பரிசுத்தத்தை தருகிற தெய்வம். அப்பேற்பட்ட பரிசுத்தத்தை கொடுக்கிற தெய்வம். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை இயேசுவை தரிசிப்பது இல்லை என்பதாக வேதம் சொல்லுகிறது. அந்த பேர்பட்ட ஒரு பணம் தராத, ஒரு பொருள் தராத, சொந்தங்கள் தர முடியாத, மனிதனுடைய எவ்வளவு பெரிய பராக்கிரமம் தர முடியாத ஒரு பரிசுத்தத்தை இயேசு கல்வாரி சிலுவையிலே சிந்தி உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை தெய்வம் நமக்காக கொடுத்திருக்கிறதை அவர் இலவசமாகவே அவர் தந்திருக்கிறார். இந்த